கை கட்ட வச்சிட்டீங்களா? ஓகேம்மா. ஆ இப்போ வாங்க, அப்படியே அப்படியே வலது கை ரொட்டேட் பண்ணுங்க. ம் ஆ ஓகேவா? ஆ இப்போ அப்படியே காலை மாற்றுங்க, காலை மாற்றுங்க. ஆ இப்போ ரொட்டேட் பண்ணுங்க இந்த இடது கையை. ஆ அப்படியே கிறுக்கி போடுங்க. ஆ கிறுக்கி வா, கீழே ரைட்டாமா? ஆ போட்டிங்களா? ஆ இப்போ அப்படியே கொண்டாங்க, ரொட்டேட் பண்ணுங்க வலது கையை. மூவ் பண்ணுங்க அப்படி. ஆ அப்படியே இறக்குங்க அப்படி. வலது கை தான், வலது கை இடது கை தான், அதை மட்டும் மாற்றுங்க. ஆ திரும்ப செய்யுங்க அப்படி. ஒன் திரும்ப வாங்க. ஓகேவா? ஆ வாங்க, இங்கே பாருங்க, இங்கே பாருங்க. சரியா? அந்த இதை பிடிச்ச உடனே இங்கே பாருங்க, அப்படி கையை கொண்டு வாங்க, கொண்டு வாங்க, அப்படி வாங்க அப்படி. அந்த கையோட சேர்த்து ஓகே, இங்கே பாருங்க. ம் ஓகே, மூமெண்ட் அப்படி கொண்டாங்க. Shake off movement ready cut. Ah down one. Ah next அப்படி தூக்கி டூ. நெக்ஸ்ட் அப்படி மூமெண்ட் முன்னாடி. ஆ போ அப்படி அப்படி அந்த பக்கம் கொண்டு போங்க. ஆ எஸ், இப்போ அதே சேம் தான். ஃபஸ்ட்டு கீழே மேலே. ஓகே, அங்கே பாருங்க, இடது கால் சைடில் போட்டு வலது கால், வலது கை. ஆ வலது கால் கிராஸ் பண்ணி இடது பக்கம். ஆ இப்போ டவுன் பண்ணுங்க. ஒன் கீழே. ஆ டூ. ஆ அப்படி பேக். த்ரீ ஃபோர். வாங்க அப்படி அப்படியே மாற்றுங்க. அப்படி அப்படி போடுங்க. இந்த பக்கம் அதே மாதிரி தான் போட்டுடலாமா? ஆ சரிங்க. அப்படி நீங்கள் என்ன செஞ்சீங்களோ அதை அப்படி கொண்டு போங்க. ஒன் வாங்க அப்படி இங்கே இங்கே டூ. ஆ த்ரீ ஃபோர் மேலே. ஓகே, இப்போ சைடில் எங்கே பாருங்க, இடது காலை தூக்கி போட்டு வலது பக்கம். ஆ வலது காலை தூக்கி போட்டு இடது பக்கம். ஆ இப்போ அப்படி பின் பக்கம். இப்போ பின் பக்கம். ஆ அப்படி தூக்கி போட்டு இந்த பக்கம். கால் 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 கரெக்டாக இருக்கணும். கால் இந்த கால் கரெக்டாக இருக்கணும். போட்டிங்களா? ஆ இப்போ அதே மாதிரி கொண்டு வாங்க. ஒன்று இங்கே பாருங்க, கை. ஆ ரெண்டு மூணு நாலு. ஓகே. ஆ இப்போ என்ன பண்ணணும்? வலது பக்கம் இடது கை, வலது கால் பிரிஞ்சு இடது கை, இடது இடது. ஆ வெரி குட். இப்போ இடது கால் பிரிஞ்சு வலது பக்கம் வலது கை. ஆ இப்போ மூவ் பண்ணுங்க. ஒன் ஆ டூ த்ரீ. ஆ அப்படி ரொட்டேட் பண்ணு அப்படி. ஆ நிப்பாட்டு அப்படி கையில் இப்படி நிப்பாட்டிமா. ஆ.